வணக்கம், welcome to Magnetickids channel. இன்று நாம் புத்திசாலி சிங்கம் மற்றும் பேராசை வேட்டைக்காரனின் கதையை பற்றி பார்ப்போம். வாருங்கள். ஒரு பசுமையான காடு ஒன்றில் லியோ என்ற ஒரு சிங்கம் வாழ்ந்து வந்தது. அவன் பலசாலி மற்றும் மிகுந்த புத்திசாலியும் கூட. ஒரு நாள் ராமு என்ற ஒரு பேராசைக்கார வேட்டைக்காரன் வந்தான். அவனுக்கு எவ்வளவு இருந்தாலும் பத்தாது. அதிக பணத்தை விரும்புவான், அதிக சாப்பாட்டை விரும்புவான். அவன் அந்த காட்டினுள் வந்து அந்த சிங்கத்தை பார்த்தான். அடடா, இன்னைக்கு ஒரு சிங்கம் சிக்கிருச்சே, இது இன்னைக்கு எப்படியாச்சும் பிடிச்சு அதோட தோலை உரிச்சு நல்ல விலைக்கு விற்று நல்ல பணக்காரன் ஆயிடணும் என்று ஒரு கனவு கண்டான். ராமு ஒரு பெரிய வலையை காட்டினுள் இருந்த ஆற்றின் அருகில் விரித்தான். அதன் மீது இலைகளை தூவி அந்த வலை இருப்பதை மறைத்தான். பின்பு அந்த வலையின் முன்பு நிறைய மாமிச உணவுகளை வைத்தான். இப்போ இந்த சிங்கம் இந்த பக்கம் வந்துச்சுன்னா அந்த மாமிசத்தை சாப்பிட்டுட்டு அந்த வலைக்குள்ளே போயிருமே, ஐ ஜாலி ஜாலி என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒரு மரத்தின் பின்பு சென்று ஒளிந்து கொண்டான். ராமு செய்யும் செயல்களையெல்லாம் மோமோ என்ற ஒரு குரங்கு மரத்தின் மேலே இருந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தது. ஐயய்ய, என்னடா இந்த ஆளு சிங்கத்தை பிடிக்க வலையெல்லாம் போட்டிருக்கான், இதை நம்ம உடனே சிங்கத்திட்ட போய் சொல்லணுமே என்று மோமோ சிங்கத்தை நோக்கி சென்றது. லியோ லியோ, உன்னை பிடிக்கிறதுக்கு அங்கே ஒரு லூசு ஒரு பெரிய வலையை விரிச்சிட்டு உட்காந்துருக்கு, நீ அந்த ஆத்து பக்கம் போகிறப்ப பார்த்து போ என்று சிங்கத்தை பார்த்து குரங்கு கூறியது. அதற்கு சிங்கம், நன்றி மோமோ, அந்த பேராசை பிடித்த ஆளுக்கு இன்னைக்கு நான் ஒரு பாடம் சொல்லித்தரேன் என்று கூறி ஆற்றின் பக்கம் சிங்கம் நடந்து சென்றது.
ஐயோ அம்மா, என்னை காப்பாத்துங்க
என்று மிகுந்த சத்தத்துடன் சிங்கம் உருமியது. அதை கே அதை கேட்ட வேட்டைக்காரன், ஐ, நம்மளோட வலையில் அந்த சிங்கம் சிக்கிருச்சு போல, ஐயா என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு குடுகுடு என்று ஓட ஆரம்பித்தான். பின்பு ஒரு கல் தடிக்கு கீழே விழுந்தான். பார்த்தால் அந்த வலையில் அந்த வேட்டைக்காரன் சிக்கிக் கொண்டான். பின்புதான் அவனுக்கு தெரிந்தது, அந்த வலையில் சிங்கம் சிக்கவில்லை, அது நம்மளை ஏமாற்றி நம்ம தான் அந்த வலைக்குள்ள சிக்கியிருக்கோம் என்று நினைத்தான்.
லியோ மகிழ்ச்சியாக அவனை நோக்கி ஓடிக்கொண்டு சென்று சிரித்துக்கொண்டே சொன்னான், பார்த்தாயா, பேராசை உனக்குத்தானே பிரச்சனையை உருவாக்கிவிட்டது. அதற்கு ராமு பயந்து தன் தப்புக்காக மன்னிப்பு கேட்டான். தயவு செய்து என்னை விடு, இனிமேல் நான் ஒருபோதும் காடு பக்கம் வரமாட்டேன் என்றான். லியோ சிறிது நேரம் சிந்தித்து, சரி, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். ஆனால் இனி எங்கள் காட்டு விலங்குகளுக்கு ஒருபோதும் தீங்கு விளைவிக்க மாட்டேன் என்று எனக்கு வாக்குறுதி கொடு என்று சிங்கம் கூறியது.
ராமு உடனடியாக இனிமேல் நான் காட்டு விலங்குகளை துன்புறுத்த மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்தான். அதனால் சிங்கம் அவனை விடுவித்து அனுப்பியது. அதன் பிறகு ராமு ஒருபோதும் காடு பக்கம் வரவில்லை. எல்லா விலங்குகளும் லியோவிற்கு மகிழ்ச்சியோடு நன்றி தெரிவித்தன. பாடம்: பேராசை எப்போதும் பிரச்சனையை உருவாக்கும். ஆனால் புத்திசாலித்தனமே நம்மை காப்பாற்றும்.